முருகன் போய் அந்த வள்ளி பெண்ணை கட்டியொன்னா சேரும் பெண்ணே எந்தன் காமங்கானே இரு மாதே அழுகிறா. அப்படின்னு என்ன சொல்றா? நீ வேறு நான் வேறு இல்லாமல் தேவி நம்ம கிட்டவே இருக்கா, முருகன் அவன் அங்கே இருக்கா, நீ ரெண்டு இல்லாம நான் நீ ஒண்ணு, அது சேரோடும் அழுகிறா. அவன் அத்தப்பாடு விட்டு அழுகிறா. அப்போ அவன் சொல்ற, காயாத கானகத்தி நின்றுலாவு நற்க அரிகையே. காயாத காரங்க எங்க இருக்கு? மூணு மாதத்துக்கு மழை இல்லாட்டி தீ பிடிச்சி போகுது மலையில. அவன் பாட்டு பாடிக்காரன், காயாத கானகத்தி நின்றுலாவு நற்காரிகையே, ஒரு பெண்ணே அப்படிங்கிற. ஆமா, நற்காரிகையே. அந்த அந்த காரிகை என்ன பண்ணு? காயாத கானத்தில் இருக்கிறது. புல்மேயாத மான், அங்கும் இங்கும் செல்லாத மான், இவனை விட்டு போட்டு செல்லாத, அங்கும் இங்கும் செல்லாத மான், புல் மேயாத மான், அது வள்ளிமான், கொம்பு ரெண்டும் சாயாத மான், இவ்வனத்தில் வர கண்டதுண்டோ வள்ளிமான் புள்ளிமான் அப்படின்னு தேடுறான். அப்போ அவன் கண்டுக்கிட்டா, ஓ என்னடா வள்ளின்னு புள்ளின்னு சொல்றான், நம்மளைத்தான் சொல்ல முடியும், அறிவு கட்ட வேடாம், மான் எங்கே போனது, நீர் எங்கே வேடு, போடா அவனை வேடா, ஓடி போடா ராஸ்கோல், இங்கே எங்கடா வந்தேன்னா. ஓ இவ கிட்ட அண்டோட்டா போல இருக்குது. அப்புறம் வளைய வைக்க போறானா, வளையால் வளையால் என்று கந்தன் வள்ளி இருக்கோ அந்த அடவி ஏறி வளைய வளையன்னு ஒரு கணவனா வளைய கொண்டு வர.
வேள்வி மலை மீதொரு காலூன்றி வெள்ளி மலை பக்கம் கைகாட்டி கொல்லி கொண்டு நெருப்பிட்டாரே, வெளிச்சம் கொளுத்தி முழங்குது பார் மானிடரே. அள்ளியும் தாவி போவோம் என்றால் அள்ளவும் முடியாது கேளுங்களே. கிள்ளி கிளறி எடுத்தாலும் அது கிட்டாது போய்விடும் மானிடரே. வட்டமலை என்ற குட்டை கரட்டினுள் வளர்ந்த நிமிர்ந்த பெண்ணொருத்தி தன்னந்தனியாய் இருந்து கொண்டு தன்னாட்சி நடத்துகிறாள் பாருங்கள் மானிடரே. அடுத்து போனால் தள்ளி வைப்பாள், அண்டின பேரையும் வாழ வைப்பாள். கெடுத்து பிழைப்பதே இவள் தொழிலாம் கேளுங்கள் காதாலே மானிடரே. ஊசி முனையினில் காலை வைத்து உயர்ந்த கம்பத்தில் ஏறி நின்று தேசம் முழுவதையும் ஆட்டி வைக்கிறாய். இந்த செய்தி தெரியாதே மானிடருக்கு. பட்ட மரத்திலே பாலும் இல்லை, இந்த பாலும் கிணற்றிலே நீரும் இல்லை, வத்திய குளத்தில் மீனும் இல்லை. இந்த வகை கதை அறியாதே மானிடருக்கு. நூலம் என்றொரு வீட்டினிலே துருபவம் என்றொரு மீன் இருக்கும். ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தாருக்கு அது அத்வைத துரியமா மானிடரே.
சூடம் எரிந்தால் கரியேது, கற்பூர தூளம் அழிந்தால் பிறப்பேது? ஞானம் அறிந்த பெரியோரை நன்றாய் கேட்டு ஞானம் அறிந்து கொள் மானிடரே. இப்புவியில் எத்தனை நாள் வாழ்ந்தென்ன, எட்டித்துக்கும் ஆண்டென்ன, மண்ணுள் மறையும் முன் விண்ணாள் அரசன் வேந்தன் அடி காணார்க்கு பன்னால் வாழ்ந்தும் பயன் என்ன சொல் மானிடரே. அல்லென்ன பகலென்ன அரண்பூசை செய்வோர்க்கு, கல்லென்ன முள்ளென்ன கடிந்தோர்க்கு, எல்லாம் சொல்லென்ன சூடென்ன சுற்றம் துறந்தார்க்கு குற்றமில்லை, இரவென்ன பகலென்ன இறப்போர்க்கு எல்லாம் ஒன்றுதான் மானிடரே.